நான் ரொம்ப நாளாக வாசிக்கணும்னு நினச்சிட்டு இருந்த புத்தகம் சோ.தர்மன் அவர்களுடைய கூகை அப்படின்ற புத்தகம் தான் அடையாளம் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை நான் வாசிக்கிறதுக்கு முன்னாடி பெரும்பாலான புத்தகத்துக்கு என்ன பண்ணுவேன்னா, நான் வாசிச்ச முடிச்ச பின்னாடி தான் முன்னுரையே படிப்பேன். ஆனால் எனக்கு என்னவோ இந்த கூகை அப்படின்ற வார்த்தையை பார்த்த பின்னாடி அவர் என்னதான் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வம். ஏன்னா இந்த கூகை அப்படின்ற வார்த்தை எனக்கே ரொம்ப புதுசு. இதை வந்து கூகுள் பண்ணி பார்க்கும்பொழுது ஆந்தை குடும்பத்தினுடைய ஒரு வகை அப்படின்றத சொல்லும் பொழுது அவர் சொல்றதை கேட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிடிவாதம் வந்துருச்சு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய சின்ன வயசுல அவங்க அப்பா கூட நிலத்துல போகும்பொழுது ஒரு மரத்துல மட்டும் நிறைய பறவைகள் வந்து சத்தம் போடுற சத்தம் கேட்டிருக்கு. உடனே அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு, நீ கூகையை பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது இவர் சின்ன பிள்ளையா இருந்துகிட்டு இல்லப்பா நான் பார்க்கலன்னு சொல்லியிருக்காரு. அவங்க அப்பா வந்து இவர் கூட்டிட்டு போய் அந்த மரத்துக்கிட்ட போய் காமிச்சிருக்காரு. அந்த பறவையை பார்க்கும்போது ரொம்ப அருவருப்பா இருந்திருக்குது. அந்த பறவையை சுத்தி நிறைய பறவைகள் அதை கொத்திக்கிட்டே இருந்திருக்குது. இதை அவரு பார்த்திருக்காரு. அப்ப இந்த கூகை என்ன பண்ணிருக்குன்னா, அப்படி இப்படின்னு தலையை மட்டும் திருப்பி சத்தம் மட்டும் போட்டிருக்கு. அது வாயை திறக்கும் போது அது வாய்க்குள்ள அந்த நெருப்பு கட்டிகள் இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு தோற்றம் வந்து இவருக்கு தெரிஞ்சிருக்குது. அப்பதான் அவர் அவங்க அப்பாட்ட கேக்குறாரு, இதுதான் இவ்வளவு சத்தம் போட்டுட்டு இருக்குது, திருப்பி வந்து தாக்கக்கூடாதா, ஏன் கத்த மட்டும் செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கு பகல்ல கண்ணு தெரியாது. இதுக்கு பகல்ல கண்ணு தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பறவைகள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஓடி வந்து கொத்திட்டு இருக்காங்க. ஆனா இரவுன்னு வரும்பொழுது அந்த இரவுக்கு இதுதான் ராஜா அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது இந்த கூகையும் இந்த எழுத்தாளரும் ஒன்று போல அவருக்கே தோணி இருக்குது. இத்தனை வருட காலங்களாக அவர் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்காரு. இப்போ 40 வருடத்துக்கும் மேலே ஆயிடுச்சு. இப்பவும் கூட கூகை வந்து ஒரு மரத்து பொந்துகளில் வாழ்ந்துக்கிட்டு மரக்கிளையில ஒளிஞ்சுக்கிட்டு தான் வாழுது, மற்ற பறவைகளுடைய தாக்குதல்கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக. அப்போ இது வந்து எந்த வகையான ஒரு குறியீடாக இருக்குன்னா, மனிதர்களை பற்றி அவர் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி புரிஞ்சிக்க முடியுது. சக மனிதர்களை எப்படி தாழ்த்தி வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க, அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இதை புரிஞ்சிக்க முடியுது. இது வரைக்கும் தான் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, ஒரு சமூகம் வந்து ஒரு காலவெளி எப்படி கடந்துக்கிட்டு போகுது அப்படின்றதுக்கான சாட்சி நான் தான். இதை வந்து ஒரு நாவல் வடிவில் கொடுக்கறதுன்றது எனக்கு இன்னும் சுலபமாக இருக்குது அப்படின்றத பேசியிருக்காரு. அவருடைய அந்த முன்னுரையை படிச்சபடி ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடிஞ்சுது. ஆனால் பின்பக்கம் எடுத்து படிக்கும்பொழுது தான் நம்முடைய யூகம் சரியானது அப்படின்றத உணர முடியுது. கூகை என்கிற கோட்டான் இடப்பெயர்ச்சியில் ஆர்வம் இல்லாத பறவை, மிகுந்த வலிமை கொண்டது. எனினும் அந்த வலிமையை தன் உணவுக்காக அன்றி வேறு சமயங்களில் பெரிதும் பயன்படுத்துவதில்லை. இருளில் வெளிவந்து உலவும் இயல்புடையது. பகலிலோ அஞ்சி ஒடுங்கி தன் பொந்துக்குள் கிடக்கும். கூகையின் தோற்றத்தை அருவருப்பாக பார்ப்பதும் கோரம் என்று முத்திரை குத்துவதும் கூகையை காணுதலையும் அதன் குரல் ஒலி கேட்பதையும் அபசகுனம் என்று கருதுவதும் இந்த சமூகத்தில் பாரம்பரியமாக தொடர்ந்து வருகின்ற பொது புத்தி. கூகையை தலித்துகளுக்கான குறியீடாக்கி சமகால தலித் வாழ்க்கையை படைப்பாக உருவாக்குவதில் பெரும் வெற்றி கண்டிருக்கின்றார் சோ.தர்மன். அப்ப நம்முடைய யூகம் கரெக்ட் தான் அப்படின்றத உணர முடியுது. இந்த 40 வருடங்களுக்கு பிறகும் கூட கூகையானது ஒளிந்து கொண்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கு. மற்ற பறவைகள் தாக்குதுன்னு சொல்ற விதத்தை பார்க்கும் பொழுது இன்றளவும் அந்த மக்களுக்கான விடிவு காலம் இல்லையோ அப்படின்ற மாதிரி நினைக்க தோணுது. இதுதான் இந்த முன்னுரையில இதுக்கு நான் படிச்சது. இப்போ ஒரு மனிதர்கள் இன்னொரு மனிதர்களை எப்படி அடக்குமுறையாக கையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து அவருடைய எழுத்துக்கள் வழியாக உணர முடியும் அப்படின்றத நான் நம்புறேன். இந்த புத்தகத்தை நான் மொத்தமாக படிச்சுட்டு சொல்றேன். இல்லை அதுக்கு முன்னாடி இந்த புத்தகமே சில பக்கங்கள் எப்படி இருக்கு, இது என்ன எப்படி பாதிச்சிருக்கு அப்படின்றதையும் ஒரு வீடியோவை போடுறேன். நன்றி.